Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் அதிக வெப்பம் காணப்படும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் காணப்படும். இதற்கு பிறகு தெற்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் தமிழ்நாட்டில் மழை கிடைக்க போகுது. தமிழ்நாட்டில் எந்தெந்த தேதியில் மழை இருக்குன்னா ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் நமக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் மழை கிடைக்க போகுது. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும். இதே போல மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நமக்கு கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்யும். குற்றாலம் போன்ற நீர்வீழ்ச்சிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய பகுதிகளிலும் நமக்கு கனமழை, மிதமான மழை பெய்யும். தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, ஒரு சில இடங்கள்ல மட்டும் கனமழை பெய்யும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் தான் கனமழை, மிக கனமழை, சில இடங்கள்ல அதீத கனமழையும் பெய்யும். இதற்கு பிறகு மீண்டும் வங்கக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. இதனால ஜனவரி 17 முதல் ஜனவரி 20ஆம் தேதி இடைப்பட்ட தேதிகளில் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்கள்ல அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள், தென் மாவட்டங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழை இருக்குங்கிறத பார்க்கலாம். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் ஜனவரி 9ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 13ஆம் தேதி இடைப்பட்ட தேதிகளில் தமிழ்நாட்டில் சில நாட்கள் கனமழை, மிக கனமழை இருக்கிறதுனால நீங்கள் தங்களோட விவசாய பணிகளை வானிலை அறிந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.